ஹாய்ப்பா, எல்லாருக்கும் வணக்கம். எப்போவுமே ஹாய் எவ்ரிஒன்னு சொல்லுவேன், ஹாய்ப்பான்னு சொல்லிட்டணும். உங்களுக்காக தான் நான் பேச வந்திருக்கேன், அதனால தான். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடியோ பார்க்க வந்த எல்லாத்துக்கும் நன்றி. என்ன அப்படின்னா, என் வீடியோ பார்க்குறவங்க பல பேர் வந்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்து மாணவர்கள் தான். ப்ரீவியஸ் இயர் பேட்சும் சரி, இந்த பேட்சும் சரி, காலேஜ் பசங்களும் சில பேர் பார்க்குறாங்க கரியர் கைடன்ஸ்னால. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப நன்றி. எட்டு லட்சம் சப்ஸ்கிரைபர், எட்டு லட்சத்தி ஏழாயிரம் வந்திருக்கு இப்போது. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் மட்டும்தான். Previous year batch and also நீங்கள் நீங்கள் இல்லைன்னா எதுவுமே நடந்திருக்காது. அதுக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். மேலும் மேலும் என்னை வளர வச்சு கண்டிப்பாக காட்டுங்க, உங்களுக்கு நன்றியாக இருப்பேன். அந்த நன்றி விசுவாசம் உங்களுக்கு எப்பவுமே எனக்கு இருக்கும். உங்கள் மேலே உங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கிட்டே இருப்பேன். கண்டிப்பாக நம்ம சேனல் உறுதுணையாக இருக்கும். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். அண்ட் கீழே அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். திரும்பவும் thanks for all, thanks for all, thank you thank you thank you. சரி, இப்போ நம்ம பிரச்சனைக்கு வருவோம். செகண்ட் மிட்டமில் சரியாக பண்ணல. ஹாஃப் இயர்லி இருபது நாளில் வரப்போகுது full portion. So half yearly full portion second மிட்டமுக்கு ஒரு மூணு மூணு லெசன் நாலு லெசன் வைக்கிறாங்க. டென்த்து லெவன்த்து டுவெல்த்துக்கு மூணு பேர்த்துக்கும் தான் பேசுகிறேன். ஸோ அப்போ மிட்டம் எக்ஸாம் நான் வந்து ஃபெயில். அப்போ இந்த மிட்டம் எக்ஸாமில் நான் வந்து ஃபெயில்னால் இப்போ எழுதிட்டுருக்கீங்க நிறைய பேர். எழுது எழுதிட்டு இருக்கிறவங்களுக்கே சில எக்ஸாம் நல்லா எழுதியிருக்க மாட்டீங்க. இன்னும் ரெண்டு எக்ஸாம் பேலன்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். சில டிஸ்ட்ரிக் சில டிஸ்ட்ரிக்டில் முடிஞ்சிருச்சு, நல்லா பண்ணிக்கிங்க, பேப்பர் கிடச்சிருக்கும், நல்லா பண்ணியிருக்கீங்களா இல்லைன்னு இப்போ தெரிஞ்சிருக்கும். ஸோ குவார்டர்லிலையும் நல்லா பண்ணல, ஃபஸ்ட்டு மிட்டம்லேயும் நல்லா பண்ணல, செகண்ட் மிட்டம்லேயும் நல்லா பண்ணல. இப்போ ஆஃப் இயர்லியில் எப்படி சார் பண்ணுறது? சி இங்கே பாரு, பேனிக் ஆகிக்காது. நீ படிக்கவே இல்லைனாலும் பேனிக் ஆகிக்காது. நீ நல்லா படிக்கிறவனாக இருந்தாலும் பாரு, ரொம்ப ஓவர் ஹைப் ஆகிக்காத. அதே மாதிரி நல்லா படிக்கிறவனாக இருந்தேன்னா, அதாவது ரொம்ப ஆவரேஜாக இருந்தீங்கன்னா அவன் எப்படி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணலாங்கிறத நான் சொல்கிறேன். என்னென்னா, படிக்கவே முடியல சார், படிக்கவே தோணல சார், டிஸ்ட்ராக்ஷன் ஆகிட்டே இருக்குது, இந்த ஃபோனை பார்த்தாலே டார்ச்சர் சார், ரீல்ஸ் தான் பார்க்க தோணுது, இல்லை மெசேஜ் பண்ணணும்னு தோணுது, அடிக்ஷன் சார். இதில் வேறு பசங்க இன்னொன்றுலாம் சொல்கிறானுங்க, சார் எனக்கு வேறு அடிக்ஷன்லாம் இருக்குது, நான் சொல்கிறது கெட்ட பழக்கங்கள் கிடையாது, எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ஒரு வாத்தியாராக இருந்து என்னால் சொல்ல முடியல. அது நம்ம ஒரு எஜுகேஷன் சேனல் வச்சுருக்கோம், பொறுப்பாக ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கணும்னு நான் சொல்ல விரும்பலை. நிறைய பிரச்சனை சொல்கிறாங்க. இதெல்லாம் அந்த வயசு பிரச்சனை தான். ஸோ இந்த ஏஜ் ப்ராப்ளம்னால் உங்கள் லைஃபு இன்றைக்கி டேர்னிங் பாயிண்ட், டென்த்துக்கு டேர்னிங் பாயிண்ட்டு, என்ன குரூப் எடுக்கணும், நம்ம தலையெழுத்தே மாறப்போகிற வருஷம் இது. டுவெல்த்துக்கு வந்து செம டேர்னிங் பாயிண்ட்டு. ஏன்னா இது முடித்தாதான் கண்டிப்பாக வந்து என்ன நல்ல காலேஜ், நல்ல காலேஜ் கிடச்சா தான் நல்ல பிளேஸ்மெண்ட்டு, நல்ல பிளேஸ்மெண்ட் கிடச்சா தான் நல்ல சேலரியில் ஜாபு, நல்ல சேலரி ஜாப் கிடச்சா தான் நல்ல பெரிய வீடு கட்டி செட்டில் ஆக முடியும், அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்க முடியும், நமக்கு வரப்போகிற வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுடைய லைஃபு இந்த டுவெல்த்து மார்க் வச்சு தான். அப்போ அந்த டுவெல்த்தில் வந்து ஃபோக்கஸ்டாக இல்லை, நான் அடிக்ஷனாக இருக்கேன், நான் வந்து ஒரு விஷயத்து மேலே அடிக்ஷனாக இருக்கேன், எந்த விஷயமா இருந்தாலும் சரி நான் அதை மாற்றிக்க முடியல, நான் நீ மாற்ற வேண்டாம், நீ மாற்றவே வேண்டாம், உன்னால் விட முடியலங்கிறீங்களா, நீ மாற்றவே வேண்டாம். நான் என்ன சொல்கிறேன்னா அது கொஞ்சம் ஒதுக்கி வை. அதுக்குன்னு கெட்ட பழக்கத்துக்கு பழக்கம் மட்டும் பழகாத, போதை பழக்கம் அப்படின்லாம் சொல்கிறாங்களா, அதை சத்தியமாக பண்ணாத. ஐயோ அதெல்லாம் வந்து தயவு செய்து பண்ணாதீங்கப்பா, உயிருக்கே ஆபத்து. அது நிறைய பேர்த்துக்கு புரியறதே இல்லை. சரி என்னமோ அதை பற்றி நான் பேச விரும்பலை, சரிங்களா? மீதி இருக்க நிறைய அடிக்ஷனும் ஆளை கொள்ளும். ஸோ உங்கள் மார்க்கு ரெடியூஸ் ஆயிடுச்சுனாலே லைஃப்பில் எல்லாமே போயிடும். ஸோ அதனால் அட்வைஸ் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. ஸோ தயவு செய்து இதுதான் ஸ்டெப்பிங். இந்த ஸ்டெப்பை நீங்கள் விட்டுட்டிங்கன்னா பின்னாடி ரிவர்ஸ் அடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக போச்சு. So cut off kit off என்னென்னமோ பேசுவாங்க மே மாதம்லாம், ஒன்றுமே புரியாது. நம்ம பார்த்தோன்னா அப்பா அம்மா கூட அப்படியே தெரு தெருவாக நிற்போம், காலேஜ் போய் நிற்போம். அவன் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஃபீஸ் கேட்பான், ஒன்றுமே கட்ட முடியாது. Tenth standard group, science group எடுக்கிறதா ஆர்ட்ஸ் குரூப் எடுக்கிறது ஏனாதோனான்னு ஒரு குரூப் எடுப்பான் மார்க் இல்லாமல். இன்றைக்கெல்லாம் டென்த்தெல்லாம் அசால்ட்டாக எல்லாருமே நானூறு நானூற்றம்பது அசால்ட்டாகவே எடுத்துடுறாங்க. நம்ம அந்த மத்தியில் முந்நூறு இரநூறு எடுத்தால் நல்லாயிருக்குமா? லெவன்த் ஸ்டாண்டர்டுக்கு பப்ளிக் இல்லை, அதனால் ஜாலியாக இருக்கான். இதில் என்ன கூத்துனா லெவன்த்தில் ஜாலியாக இருக்கிறது பிரச்சனை இல்லை, அவனுக்கு என்ன நடக்க போகுதுன்னே தெரியாமல் ஜாலியாக இருக்கிறான். டுவெல்த்தில் பேசிக்கே லெவன்த்து தான். ஸோ இப்படி முட்டாள்தனமாக இருக்கிறது ரொம்ப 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 நீங்கள் தான் உங்களை ஏமாற்றிக்கிறீங்க. ஸோ அதனால் அடிக்ஷன்லாம் ஒரு ஓரமாக கட்டி வச்சுட்டு ஓரமாக தள்ளி வச்சுட்டு நீ வந்து படிப்பில் கவனம் செலுத்து. ஃபுல்லாக ஃபெயில் ஆகிட்டியா, இல்லை ஏதாவது ரெண்டு சப்ஜெக்ட் ஃபெயில் ஆகிட்டியா, இல்லை நீ ஃபெயில் ஆகிட்டியா ஒரு சப்ஜெக்ட்டில், நீ கவலையே படாத. அடுத்த ஹாஃப் இயர்லியில் நீ ஒன்றும் சென்டம் எடுக்க வேண்டாம், நீ வந்து ஜஸ்ட்டு பாஸ் ஆகு. அந்த எந்த சப்ஜெக்ட்டில் ஃபெயில் ஆகுற அந்த சப்ஜெக்ட் எல்லா எல்லா சப்ஜெக்ட்டும் ஃபெயில் ஆகுறியா, ஆறு சப்ஜெக்ட் ஃபெயில் ஆகுறியா, ஆறு சப்ஜெக்ட்லையுமே பாஸ் ஆகி காட்டு. ஃபஸ்ட்டு பாஸ் ஆகு, பார்டர் பாஸ் ஆகு, ஜஸ்ட்டு பாஸ் ஆகு, போதும். உன்னை யாருமே சென்டம் எடுக்க சொல்லல. உட்காந்து ஒன் மார்க்கு அது இதெல்லாம் படித்து ஜஸ்ட்டு பாஸ் ஆகுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதை நீ கரெக்டாக பண்ணு. டென்த்து லெவன்த் டுவெல்த்து நான் சொல்கிறது ஃபெயிலியர்ஸ்க்கு. நீ நல்லா படிக்கணும் தான் எனக்கு ஆசை. இன்னும் இருபது நாள் அதை பண்ணு, அதுக்கப்புறம் பப்ளிக்கில் இன்னும் கொஞ்சம் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்லா பண்ணுறோம், ஆனால் படித்தது மறந்து போகுது, என்ன படிக்கிறதுன்னு தெரியல. என்ன படிக்கிறதுன்னு தெரியல, நம்ம சேனல் இருக்குது, எல்லாமே நான் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ அதனால் கண்டிப்பாக நல்லா படிங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிக்கப் பண்ணணும் அப்படின்னா நிறைய எழுதி பாருங்கள். உனக்கு ஒரு கொஸ்டின்னு மறக்காமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்னா நல்லா கேட்டுக்கோ. நீ வந்து அடுத்தவனுக்கு சொல்லித்தர அளவுக்கு நீ படிக்கணும். அடுத்தவனுக்கு சொல்லித்தரவனுக்கு படிக்கணும். உதாரணத்துக்கு என்ன எடுத்துக்கோ, நான் டீச்சருன்னு சொல்கிறேன், இப்போ மேக்ஸ் நடத்துகிறேன், ஃபிசிக்ஸ் நடத்துகிறேன் இந்த போர்டில். நான் எனக்கு தெரிஞ்சதை உனக்கு சொல்லிக் கொடுக்குறேன், அப்போ எனக்கு மறக்கலாம் தானே அர்த்தம். நான் தெரிஞ்சதை நான் உனக்கு சொல்லிக் கொடுத்தா எனக்கு மறக்குமா? பத்து நாள் கழிஞ்சு கேட்டாலும் நான் சொல்லுவேன். ஸோ அதனால் நீ சொல் மற்றவனுக்கு சொல்லித்தர அளவுக்கு நீ வந்து பெரிய அளவில் படிக்கணுங்கிறேன். அதை அதுதான் சொல்கிறேன். அந்த அந்த கண்டென்ட்டை புரிஞ்சுக்கோ. ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, மேக்ஸு எப்படி போடணும், என்ன கண்டென்ட்டு, அந்த கான்செப்ட் என்ன, அது புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு. கொஞ்சமாவது புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு. அடுத்தவங்க சொல்லித்தர அளவுக்காக ட்ரை பண்ணினா கண்டிப்பாக சொல்கிறேன் மறக்காது. இதுதான் எல்லாத்துக்கும் வியாதி. டென்த்துலேருந்து மனப்பாடம் பண்ண மனப்பாடம் பண்ணி சின்ன வயசுலேருந்து பண்ணிட்டோம். ஸோ இப்போ எப்படி படிக்கணும்னு தெரியாமல் படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் பிரச்சனையே. அதை மட்டும் பண்ணிட்டீங்கன்னா ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் மேலே வந்துடுவான்.
ஸோ ரெண்டாவது, டாப்பர்ஸ்க்கு வந்து ஒரு தலக்கணம்லாம் இருக்கக்கூடாது. நம்ம டாப்பராக இருக்கோம், நம்ம வந்து நம்பர் ஒன்னாக இருக்கும், நம்பர் டூவாக இருக்கும். இன்னும் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலான்னு பாரு. நீ ஐநூற்றி எண்பது மேலே எடுத்தாலுமே இன்னும் நீ எப்படி ஐநூற்றி எண்பது எடுக்கலாம், ஐநூறு மார்க் எடுத்தாலும் ஐநூற்றம்பது எப்படி எடுக்கலாம், நீ அச்சீவ் பண்ணுறதுக்கு இன்னும் எப்படி முன்னாடி போகணும்னு பாரு. ஸோ அதுக்கு என்ன ஹார்ட் ஒர்க் பண்ணணும், நம்ம எங்கே மிஸ் பண்ணுறோம், நியூமெரிக்கல் ப்ராப்ளம் மிஸ் பண்ணுறோமா, கம்பல்சரியில் மிக்ஸ் பண்ணுறோமா, அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஒரு ஸ்டேஜ். ஸோ அதனால் ஆஃப் இயர்லியை பார்த்து பயப்பட வேண்டாம். உன் ஸ்டேஜ் என்னன்னு பாரு. உன் ஸ்டேஜ் ரொம்ப மோசமான நிலைமை இருந்தால் பயப்படாமல் அதை பாஸ் பண்ணுற கேட்டகரிக்குள்ளவா. அந்த பாஸுங்கிற மார்க் எடுத்துட்டினாலே உனக்கு மோட்டிவேஷன் கிடச்சிரும். குவார்டர்லியில் பண்ண தப்பு ஆஃப் இயர்லியில் பண்ணாத. ஃபுல் போர்ஷன் பார்த்து பயப்படாத, ஃபுல் போர்ஷன் தான் நல்லது. அதில் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லா லெசன்லேயும் படிக்க தேவையில்லை. நான் சொல்கிற லெசன்ஸில் கரெக்டாக பண்ணினாலே உன்னால் ஜெயிக்க முடியும். பாஸ் பண்ணுறதுக்கும் வீடியோ போடுறேன் தானே, ஆ நல்லா படிக்கிறதுக்கும் வீடியோ போடுறோம் தானே, எல்லாத்துக்கும் போடுறது தானே, அதுக்கு தான் நம்ம சேனலு. ஸோ அதனால் நல்லபடியாக பாஸ் ஆகுது பண்ணு, ஃபெயில் ஆகிறவன் பாஸ் பண்ணுறதுக்குன்னு தனியாக வந்து ஒரு வீடியோவே நான் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் சொல்கிறேன், என்ன பண்ணுனா என்ன பண்ணலாம், ஒரு பாஸ் பண்ணி ஒரு ஐம்பது சதவீதம் மார்க் எடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், இதை நீ பண்ணு. அது நீ பண்ணி காமிச்சிட்டிங்கன்னா அடுத்து உனக்கு பெரிய மோட்டிவேஷன் வரும். அதே மாதிரி தான் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் சொல்லிட்டேன், நீ வந்து ஹைப்பாக இருக்காத, நான் வந்து இவ்வளோ மார்க் எடுத்துட்டேன் அதிலே தான் இருப்ப, அப்புறம் ஏமாற்றிட்டு இருக்காது, அதிலே தான் இருப்பேன். அதே மாதிரி தான் டாப்பர்ஸ். டாப்பர்ஸ்க்கு நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன், நீங்கள் பண்ணுற கடமை உங்களோடது. ஸோ இன்னும் நிறைய பசங்க இருக்காங்க டிஸ்ட்ராக்ஷன். அதான் டிஸ்ட்ராக்ஷன் பசங்க தான் நான் ஃபஸ்ட்டே பேசினேன். அதை ஓரமாக தூக்கி வச்சுட்டு நீ எந்த கேட்டகரியில் இருக்கேன்னு பார்த்துட்டு அந்த கேட்டகரி தகுந்த மாதிரி ட்ராவல் பண்ணு. இதுதான் நான் சொல்ல வந்தேன். செகண்ட் மிட்டம் ஃபெயில் ஆகிட்டோம், குவார்டர்லியில் ஃபெயில் ஆகிட்டோம், ஃபஸ்ட் மிட்டம் ஃபெயில் ஆகிட்டோம்னு சொல்லி அழுகாமல் நீ என்ன பண்ணுறேன்னா ஹாஃப் இயர்லியில் என்ன பண்ண போகிறோம், அடுத்து இருபது நாள் நம்ம என்ன என்ன பண்ண போகிறோம், டெய்லி சாயங்காலம் என்ன பண்ண போகிறோம். டெய்லி சாயங்காலம் வந்து ஒரு அஞ்சரை மணிக்கு, சாரி ஒரு ஆறரை மணி ஆறே முக்காலுக்கு புக் எடுத்து வை. எழுத தராங்க சார், ரெக்கார்டு எழுதுறதுக்கு இருக்குது, எனக்கு அசைன்மெண்ட் இருக்குது, நாளைக்கு டெஸ்ட்டு வைக்கிறாங்க, வீக்லி டெஸ்ட் வைக்கிறாங்க, சைக்கிள் டெஸ்ட் வைக்கிறாங்க, உயிரை வாங்குறாங்க, உயிரை எடுத்துடுறாங்க, உயிரே போயிடுது, எனக்கு டார்ச்சராக இருக்குது, என்ன சார் பண்ணுறது, என்ன சார் பண்ணுறது, என் டார்ச்சர் பண்ணுறாங்க சார் எல்லோரும். நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா, நீ டார்ச்சராக நினைக்கிறதா டார்ச்சரு. என்னமோ ஸ்கூலில் வந்து டெஸ்ட் வைக்கிறாங்க, உன்னால் முடிஞ்சது பண்ணு, ஆனால் பெரிய எக்ஸாம் ஹாஃப் இயர்லியில் பர்ஃபார்ம் பண்ணு. இதில் திட்டுறாங்க, திட்டு வாங்கி என்னமோ பண்ணு, நீ என்ன வேணாலும் பண்ணு, மைண்டு என்ன சொல்லுதோ அது கேளு. ஆனால் ஹாஃப் இயர்லியில் அவங்களுக்கு ஒரு நல்ல மார்க் எடுத்து கொடு மிஸ்ஸுங்களுக்கு. அப்போது என்ன ஆகும்னா பேரண்ட்ஸ்க்கு ஒரு சந்தோஷம், டீச்சர்ஸ்க்கு ஒரு சந்தோஷம். டீச்சர்ஸ் பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் என்ன ஆகும்னா பே நல்லபடியாக பேசுவாங்க. ஸோ ஜனவரியில் இன்னும் ஹாயாக உட்காந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு மோட்டிவேஷனோடு படிக்கலாம். நீ ஃபெயில் ஆகிட்டினா பயந்து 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 சாவணும், பயந்து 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 படிக்கணும். ஸோ அதனால் தயவு செய்து இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு எப்படி படிக்கணும், நம்ம எந்த மாதிரி நிலமையில் இருக்கோம் அப்படிங்கிறது பாரு. மெமரி பவருக்கு சொன்னல, எப்படி ஆழமாக படிக்கணும்னு சொன்னல, அது பண்ணு. காலையில் அஞ்சு டு அஞ்சே காலுக்குள்ளே எந்திரிச்சு ஒன்றும் உட்காந்து ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படி. டெய்லி ரெண்டு சப்ஜெக்ட்டு மறந்துடாத. சாயங்காலம் ஒரு சப்ஜெக்ட்டு, காலையில் ஒரு சப்ஜெக்ட் போதும். நீ ஒன்றும் மூணு சப்ஜெக்ட் படிக்க வேண்டாம் டெய்லி. ஆனால் மேக்ஸ் ஒரு ஒன் ஹவர் வேணும், அது எந்த ஒன் ஹவர்னு பார்த்துக்கோ. டெய்லியும் ரெண்டு சப்ஜெக்ட்டு.
எனக்காக பண்ணு. நீ பண்ணினா தான் எனக்கு இந்த எட்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்ததில்ல, அதுக்கு பலன். இல்லைனா வேஸ்ட்டு. நம்ம சேனல் பார்த்து படிக்கிறது வேஸ்ட்டுன்னு நினச்சிக்கிறேன். நான் கோவமாக பேசுகிறேன் நிறைய பேர் நினச்சிட்ருக்கேன். நான் கோவமான ஆளே கிடையாது. நான் உங்களுக்காக ஆக்கப்பூர்வமாக பேசிகிட்டு இருக்கேன். உங்களை பார்த்து நிறைய பேர் சிரிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆனால் நீங்கள் அதை விட்டுறாதீங்க, நீங்கள் விட்டுறாதீங்க, நீங்கள் ஜெயிக்கணும், புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால் தயவு செய்து நீங்கள் ஜெயிப்பீங்கன்னு நம்பி இந்த வீடியோவை முடிக்கிறேன். நான் இப்போ சொல்லிட்டேன், கேட்டகரி பிரிச்சுட்டேன். உன்னுடைய தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத அடிக்ஷன்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு விட முடியலன்னு சொன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. நாளைக்கு எதிரியாக போய் மாட்டிக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையே போயிடும். ஸோ அதனால் எல்லாத்தையும் விட்டு தொலைஞ்சிட்டு படி படி. இப்போதைக்கு அதுதான் உனக்கு மருந்து, உனக்கு அதுதான் காப்பாற்றும். ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து மெடிடேஷன் பண்ணு, அப்பா அம்மாவை நினச்சிப்பாரு அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு. இதெல்லாம் உனக்கு வந்து தேவையில்லாதெல்லாம் போயிடும். இவ்வளோதான் சொல்ல முடியும். நான் வந்து ஒரு அபூர்வமான ஒரு விஷயத்த சொல்கிறேன், அபூர்வமான ஒரு டிப்ஸ் சொல்கிறேன், எப்படி உங்களை மீண்டு வரலான்னு சொல்கிறேன் அப்படிலாம் நான் சொல்கிறேன். நீயா மாற்றிக்கிட்டா தான் உண்டு. புரியுதா? சரி, நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது கோவமாக பேசியிருந்தால் மன்னிச்சிருங்க, உங்களுக்காக தான் நான் பேசினேன். Half yearly எக்ஸாமில் எல்லாருமே எல்லாருமே ரிசல்ட்டு கொடுங்க, நல்ல ரிசல்ட்டு கொடுங்க, பாஸ் பண்ணுங்கள், நல்ல மார்க் எடுங்க. யாருமே ஃபெயில் ஆகக்கூடாது. நம்ம சேனல் பார்க்குற யாருமே ஃபெயில் ஆகக்கூடாது. பார்க்காதவங்க கூட நீ போய் சொல்லு, விவேக் சார் இப்படி சொன்னார். Thank you.